அதே போல அன்பான சகோதரர்களே, இந்த டீச்சர்ஸ்மார், இந்த ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு எப்படி படிப்பை கொடுக்கிறோமோ அதோட சேர்த்து நாங்க அதாவது ஒழுக்கத்தையும் ஒழுக்கத்துடைய அந்த கல்வியையும் இந்த ஆசிரியர்கள் தான் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கும். ஏனென்றா எங்களுக்கு எதிர்காலத்துல சமூகத்துக்கு என்று சிறந்த ஒரு டாக்டர் வேணும். அந்த டாக்டர் எப்படி தெரியுமா இருக்கணும்? வெறுமனே ஒரு சல்லி மெஷினா இருக்கப்படா. அந்த டாக்டர் சொல்லணும், மருந்தை கொடுத்தது, இந்த மருந்தை குடிங்க, அல்லாஹ் கிட்ட துஆ கேளுங்க, அல்லாஹ் இந்த நோயை சோமாக்குவான். அப்படியாப்பட்ட டாக்டர்கள் தான் இந்த சமூகத்துக்கு தேவையாக இருக்குது. இன்ஜினியர் தேவை. ஆரம்ப காலங்கள்ல வரலாறு பாருங்க, எவ்வளவு இஸ்லாமிய இன்ஜினியர்கள் 800 900 வருஷங்களுக்கு முன்னால அந்த கட்டிடக்கலை இன்றைக்கும் அதை அடிக்கலாம். இன்றைக்கும் அது பெரிய ஒரு, அதாவது ஒரு ஆச்சரியமாக பார்க்கப்படுது. 1000 வருஷங்கள் தாண்டியும் ஒரு கல்லும் அசையாம இருக்குது. எப்படி செஞ்சாங்க? சிலுவையுடைய யுத்தம் வரலாறு சொல்லுது, கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் 200 வருஷம் நடந்த யுத்தம். அந்த யுத்தத்துல கிறிஸ்துவர்கள் அவங்களோட யுத்தங்கள்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவம் செய்யறதுக்காக முஸ்லிம்கள் தான் வருவாங்க. கிறிஸ்துவர்களுக்கு மருத்துவம் செஞ்சதே முஸ்லிம்கள் தான். வைத்திய கலையை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினதே முஸ்லிம்கள் தான். ஆனா வெறுமனே அந்த கலையோட நிக்கல, அல்லாஹுடைய பயத்தோட உள்ள டாக்டரா இருந்தான். நாங்க சரித்திரம் கேட்டிருக்கிறோமே, ஸ்ரீலங்கால அரசனுடைய மனைவிக்கு நோய் வந்தது. ஒரு முஸ்லிம் டாக்டர் வந்தார் மருத்துவம் செய்ய. அவர் சொன்னார், பெண்களுடைய கையை பிடிச்சு நான் மருத்துவம் செய்ய மாட்டேன். அப்ப ஓண்ட மருத்துவம் எங்களுக்கு தேவையில்லை, போ என்று சொன்னார் அரசர். மந்திரி சொன்னார், இல்ல இல்ல, கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். சரி, நீ என்ன செய்ய போறாய்? ஒரு நூலை தாங்க என் கையில, அடுத்த நூலை கொடுங்க அரசிட கையில, நான் புடிச்சு சொல்றேன் அவருக்கு என்ன நோய் என்று. இவரை பரிசோதித்தார்கள். அந்த நூலை எடுத்து ஒரு ஒரு குட்டுவத்துல கட்டினான். இவரை புடிச்சு பார்த்து சொன்னாரு, இது உயிரில்லாத ஒரு வஸ்துல கட்டிருக்கிறீங்க. பிறகு அதை கலட்டி ஒரு பூனையுடைய காலில் கட்டினாங்க. சொன்னாரு, இது ஒரு மிருகத்துடைய காலில் கட்டப்பட்டிருக்குது. பிறகு மூணாவது அரசியுடைய கையில கட்டுற நேரம் அதை புடிச்சு அந்த பெண்ணுக்கு என்ன நோய் என்றதை சொன்னார். இதை பார்த்த அரசன், அது இவ்வளவு பெரிய ஒரு பக்குவசாலியா, இவ்வளவு பெரிய ஒரு மனித நேயமா, ஒரு பகுதியே முஸ்லிம்களுக்கு கொடுத்தார். இந்த நாட்டுல இஸ்லாத்தை எடுத்துட்டு வந்தது, இந்த நாட்டுல இஸ்லாத்தை பரப்பினது மௌலவிமார் இல்ல, உலமாக்கள் இல்ல, இது போன்ற அல்லாஹுடைய பயத்தோடு இருந்த ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களும், ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களும். எனவே நீங்க எந்த துறையிலையும் போங்க, எந்த துறையிலையும் படிங்க, ஆனா அல்லாஹ் எங்கேயும் மிஸ் பண்ணிடாதீங்க.
அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மிதிச்சு இஸ்லாத்தை, அதாவது இஸ்லாத்துடைய விஷயங்களை நீங்க அதாவது கண்ணியங்கள் கொடுக்காம எந்த கல்வியையும் படிச்சிடாதீங்க. அந்த கல்வியில எந்த விதமான ஹைறுகளும் இல்லைன்றது எங்களுக்கு நிரூபணமாக ஒவ்வொரு விஷயங்கள்ல பார்க்கலாம். அதே போல அன்பான சகோதரர்களே, இன்னொரு ஆக முக்கியமான ஆக பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த மாணவர்களுக்கு கல்வியை சொல்லி கொடுக்கிறவங்க அந்த ஆசிரியர்கள், இவங்க ஆக பெரிய முன்மாதிரிகளாக இருக்கும். அந்த பிள்ளைகள் படிக்கிறது புக்ல தியரியை தான், பிராக்டிகலை பார்க்கிறது ஆசிரியர்கள்ட்ட. அந்த ஆசிரியர்கள் ஆசிரியருடைய தினம் என்று வந்தா வெட்கம் இல்லாம ஆம்பளையும் பொம்பளையும் பாட்டு படிக்கிறதும் டான்ஸ் ஆடுறதும் இதான் ஒரு முன்மாதிரி. அந்த பிள்ளைகளுக்கு இந்த ஆசிரியர் மேல ஒரு கண்ணியம் வருமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சஹாபாக்களுக்கு சொல்றான், நீங்க நபி, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மனைவிமாரோட பேசுறதாக இருந்தால் ஒரு திரைக்கு பின்னாலே இருந்து பேசு. ஆண்கள் ஆக சிறந்தவங்க சஹாபாக்கள், பெண்கள் ஆக சிறந்தவங்க நபியோட மனைவிமார்கள். இவங்களுக்கு இந்த ரூல்ஸ் என்றா சாருக்கும் டீச்சருக்கும் சகஜமா பேசலுமா? தேவைக்கு பேசுறது வேற கதை. குழந்தைகளுடைய முன்னால சிரிச்சு சகஜமா பேசுற நேரம் நாளைக்கு இவன் கிளாஸ்ல உள்ள பெண் பிள்ளையோட பேசதான் செய்வான், தவறான எண்ணத்துல பார்க்கதான் செய்வான். எனவே அன்பான சகோதரர்களே, ஆசிரியருடைய ஆக பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த விஷயங்களை அந்த மாணவர்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. அதனாலதான் இந்த நாட்டுல முஸ்லிம்களுக்கு என்று சொல்லி தனி பாடசாலைகளை உருவாக்கினார். ஏன் இஸ்லாமிய பாடசாலைகள் உருவாக்கப்பட்டுச்சு? ஒவ்வொரு பாடசாலைகளிலும் இஸ்லாம் அது இஸ்லாமிய மயப்படுத்தப்பட வேண்டும், இஸ்லாம் பாதுகாக்கப்பட வேணும். அந்த பாடசாலையிலிருந்து ஒரு ஒரு சிறந்த ஒரு தொழுகையாளியாக, மார்க்கம் உள்ளவனாக அந்த மாணவன் வெளியாகும். ஏனென்றா படிச்சு முடிகிற எல்லாருமே பட்டதாரியா வெளியே போறல்ல, படிச்சு முடிகிற எல்லாருமே பெரிய பெரிய போஸ்டுக்கு போறல்ல, எல்லாரும் டாக்டர் ஆகிறதும் இல்லை, எல்லாரும் லோயர் ஆகிறதும் இல்லை. படிக்கிற எல்லாரும் படிச்சு முடிஞ்சு போற நேரம் மனிதனாக, உண்மையான முஸ்லிமாக வெளியே போகும். இதுதான் ஒவ்வொரு பாடசாலைகளும் செய்ய வேண்டிய ஆகப்பெரிய பணியாக இருக்கு. எனவே அன்பான சகோதரர்களே, அந்த அந்த ஆசிரியர் மாணவருக்கு வழிகாட்டுறதுல ஒன்றுதான். அந்த ஆசிரியருக்கு கேட்கலும், இன்றைக்கு நீ சுபோ தொழுந்தியா, எனக்கு பாடம் விளங்குதில்லை, நான் இவ்வளவு ட்ரை பண்றேன், எனக்கு ஒன்றும் நடக்குது இல்லைண்டா, அந்த சார் உனக்கு அவருக்கு வழிகாட்டலும், நீ தஹஜ்ஜத் தொழுந்து அல்லாஹ் கிட்ட துஆ கேளு. இப்படியாப்பட்ட டீச்சர்ஸ் மார், இப்படியாப்பட்ட பிரின்சிபல், இதுதான் எங்களுக்கு வேணும். இந்த சமூகத்துக்கு இப்படியாப்பட்டவர்கள் தான் தேவை. கிளாஸ்ல போயிட்டு பாடம் நடத்துற நேரம் இயற்கை இயற்கை என்ற பெரிய ஒரு பாடம் இருக்கு. இதெல்லாம் சொல்லிட்டு அந்த சார் விளங்கப்படுத்தணும், ராஜா இது சிலபஸ், ஆனா இயற்கை என்று ஒன்று இல்ல, எல்லாம் அல்லாஹ் தான் செய்யறான். அந்த விளக்கம் இவருக்கு இருக்கும்.
அப்படியாப்பட்ட திறமை உள்ளவர்களாக, மார்க்க பற்றுள்ளவர்களாக அந்த டீச்சர்ஸ் மார், அந்த ஆசிரியர்கள் இருக்கும். இதுக்காக பெரிய பொறுப்பு இருக்குது. இந்த பாடசாலைகள்ல யாரெல்லாம் ஒவ்வொரு, அதாவது அதுக்குள்ளால ஓல்ட் பாய்ஸ் என்றும் வேற வேற நிறுவனங்கள் அடிக்கிறீங்களோ, அந்த பாடசாலைகளுக்கு செய்ய வேண்டிய ஆக பெரிய பொறுப்பு அந்த மாணவர்களை மார்க்கம் உள்ளவங்களாகவும் ஒழுக்கம் உள்ளவராகவும் இந்த சமூகத்துக்கு பொறுமதியான மக்களாக மாற்ற வேண்டிய ஆகப்பெரிய ஒரு